RR Tamil Vazhviyal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது பிரெயின் கட் ஆக்சிஸ் எனப்படும் மூளைக்கும் வயிறுக்கும் இருக்கக்கூடிய இயற்கையான தொடர்பு. வயிறுக்கும் நம்ம இம்யூனிட்டி எதிர்ப்பு சக்திக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு. நம்முடைய கட்டு இயற்கையாகவே ஒரு இன்டெலிஜென்ட் ஆர்கன். கட் எனப்படும் குடல் பகுதியானது நம் உடம்பின் இரண்டாவது மூளை எனப்படுகிறது. செகண்ட் பிரெயின்னு சொல்கிறோம். ஏனென்றால் நம் கட்டுக்குள்ளார ஒரு லைனிங் இருக்குது. அது பேர் கட் மியூக்கோசல் லைனிங், சளி சவ்வு படலம். அது அவ்வளோ இன்டெலிஜென்ட். அதனால தான் நம்ம அதை ஒரு பிரில்லியன்ட் சிக்னிஃபையர்னே சொல்லலாம். நம்ம சாப்பிட்ற உணவு இயற்கையானதாக இருந்ததுன்னா அதை அருமையாக செரிமானம் செய்து முடிக்கும். இப்போ ஒரு டைஜஷன் அது மட்டுமே நமக்கு முக்கியம் கிடையாது. ஒரு கட் நல்லா ஃபங்க்ஷன் பண்ணுது அப்படின்னா digestion, absorption, assimilation, metabolism, evacuation. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நல்லபடியாக செரிமானம் ஆகணும், உடம்புக்குள்ளார வளர்சிதை மாற்றம் ஏற்படணும், மீதி இருக்கிற கழிவு நல்லபடியாக வெளியேறணும். அப்படின்னா நம்ம கட்டு ஹெல்த்தியாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ இயற்கையான உணவுகளை நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய கட்டு அருமையாக செரிமானம் செய்யும். மாறாக இன்று நாம் processed food, ultra processed food, refined food, canned ஃபுட்டுன்னு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ப்ராசஸ்டு ஃபுட்டுன்னு நம்ம அரிசியை ஒரு மில்லில் அனுப்பி அதோடைய பிரானை நம்ம பாலிஷ் பண்ணிவிட்டு தீட்டப்பட்ட அரிசியாக சாப்பிட்றோமே, அது கூட ப்ராசஸ்டு ஃபுட்டு தான். ஆனால் ஆர்கானிக்குன்னு எடுத்து வயலில் இயற்கையாக விளைவிக்கப்பட்ட ஒரு அரிசியை நம்ம கடையில் வாங்கி சமைச்சு சாப்பிட்றது தான் ஆர்கானிக்கு. அல்ட்ரா ப்ராசஸ்டுன்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய உணவுப் பொருளை வேறு சில அடிட்டிவ்ஸ், கலர்ஸு, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் போட்டு பேக் பண்ணி வருது இல்லையா, அதெல்லாம் ultra processed food, refined food. இதையெல்லாம் நம்ம சாப்பிடும்போது நம்ம கட் இன்டெகிரிட்டி டிஸ்டர்ப் ஆகிடும். நம்ம கட் இன்டெகிரிட்டி ஆரம்பத்தில் இதை செரிக்காமல் வெளியில் அனுப்பும். நாட்பட நாட்பட மீண்டும் மீண்டும் இந்த ஜங்க் ஃபுட்டையே வயிற்றுக்கு கொடுக்கும்போது நம்முடைய இரண்டாம் மூளையே குழம்பி போய் அதை செரிப்பதா செரிக்காமல் வைப்பதா என்று அறிகுறிகளை குறைத்துவிடும். ஆனாலும் வயிறு உப்புசம், அசிடிட்டி, இன்டைஜஷன் இருக்க தான் செய்யும். அதுக்கு நாம் மருத்துவரை தேடி போகிறோம். மாறாக இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட அரிசி வகைகள், முழுதானியங்கள், காய்கனி வகைகளை உண்டு வந்தால் சீர்கெட்ட செரிமான மண்டலம் சீர்பெறும். அப்படி சீர்பெறாதவர்கள் சித்தர்கள் வகுத்த விரேச்சன சிகிச்சை எனப்படும் கட் ரீசெட் தெரப்பி எடுக்கும்போது குடல் ஆரோக்கியம் மீண்டு உடல் ஆரோக்கியம் பெறும்.